திருமணமான 6 மாதங்களில் ஒரே நாளில் கணவனும் மனைவியும் வெவ்வேறு ஊர்களில் தற்கொலை செய்து கொண்ட சம்பவமானது சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி பகுதியை சேர்ந்தவர்தான் அருண்குமார், வயது 37. இவர் அசோக் நகர் 1வது அவனியில் தங்கி தனியார் நிறுவனத்தில் வேலை செய்து வந்துள்ளார். கடந்த 6 மாதங்களுக்கு முன்பு இவருக்கும் வாணியம்பாடியை சேர்ந்த தேன்மொழி என்ற டீச்சர், வயது 30 என்பவருக்கும் திருமணம் நடைபெற்றது. இதையடுத்து இருவரும் சென்னையில் ஒன்றாக வசித்து வந்தனர். கடந்த ஜனவரி மாதம் வாணியம்பாடியில் அருண்குமாரின் தம்பியான ராஜாவுக்கு திருமணம் நடைபெற்றது. இதற்காக அருண்குமாரும் அவரது மனைவியான தேன்மொழியும் வாணியம்பாடி சென்றுள்ளனர். அங்கு தேன்மொழி சில நாட்கள் தனது தாய் வீட்டில் தங்க வேண்டும் என கூறியுள்ளார். இதனால் தனது மனைவி தேன்மொழியை வாணியம்பாடியிலேயே உள்ள அவரது வீட்டில் விட்டுவிட்டு அருண்குமார் மட்டும் சென்னை வந்துள்ளார். இதன் பின் அவர் பல நாட்களாக வேலைக்கு செல்லவில்லை என கூறப்படுகிறது. இதனால் அருண்குமாருடன் பணியாற்றி வரும் லோகேஷ் என்பவர் அவருக்கு போன் செய்துள்ளார். அப்போது போன் எடுக்காததால் அருண்குமாரின் தாயாரை தொடர்பு கொண்டு கேட்டுள்ளார். அப்போது அருண்குமார் சென்னை வந்து விட்டதாக தெரிவித்துள்ளார். இதனால் சந்தேகமடைந்த லோகேஷ் கடந்த 2 நாட்களாக அசோக் நகரில் உள்ள அருண்குமாரின் வீட்டுக்கு சென்று பார்த்ததுடன் அவரை செல்போனிலும் தொடர்பு கொள்ள முயன்றுள்ளார். இருப்பினும் அருண்குமாரை கண்டுபிடிக்க முடியாததால் இது குறித்து கே கே நகர் காவல் நிலையத்தில் லோகேஷ் நேற்று புகாரும் அளித்திருந்தார். இதன் பேரில் போலீசார் நேற்று இரவு அருண்குமாரின் வீட்டுக்கு சென்று பார்த்தபோது அவரது இருசக்கர வாகனம் சாலையோரம் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது. உடனே போலீசார் அருண்குமாரின் செல்போனை தொடர்பு கொண்டதுடன் கதவையும் நீண்ட நேரமாக தட்டியுள்ளனர். ஆனால் அருண்குமாரோ போன் எடுக்காமல் கதவையும் திறக்காததால் சந்தேகமடைந்து வீட்டின் கதவை உடைத்து உள்ளே சென்று பார்த்துள்ளனர். அப்போது அருண்குமார் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டது தெரியவந்தது. அவரது உடலை கைப்பற்றி அரசு மருத்துவமனைக்கு போலீசார் அனுப்பி வைத்தனர். இந்த சம்பவம் குறித்து அருண்குமாரின் மனைவிக்கும் தாய் தந்தைக்கும் போலீசார் போன் செய்துள்ளனர். அப்போது அருண்குமாரின் மனைவியான தேன்மொழியும் வாணியம்பாடியில் உள்ள அவரது தந்தை வீட்டில் நேற்றிரவு தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டதாக தகவல் தெரிவித்துள்ளனர். தேன்மொழி தற்கொலை செய்து கொண்டது குறித்து வாணியம்பாடி போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை செய்து வருவதும் தெரியவந்தது. ஒரே நேரத்தில் கணவன் சென்னையிலும் மனைவி வாணியம்பாடியிலும் தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. எதற்காக அவர்கள் தற்கொலை செய்து கொண்டனர் என போலீசார் தற்போது தீவிரமாக விசாரணை நடத்தி வருகிறார்கள்.